ஒரு வருஷத்தில் யூடியூப்லேயும் வீடியோ போட இல்லை.
பைக்கை விற்று அடுத்த கடையை நடத்த போகிறீங்களா?
நானும் டவுனுக்கு தேடி தேடி தெரிஞ்சு களைச்சி போட்டேன். மூன்றாவது கடை போகிற அளவுக்கு வசதி இருக்குன்னு நினச்சி போடாதீங்க. வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உண்டு, அடுத்த கட்ட அப்டேட் ஒன்று தான். இது ஒரு பெரிய ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கனகாலமாக நான் யாழ்ப்பாண நகரத்தில் கடை தேடி தெரிஞ்சுனா ஒன்றுமே கிடைக்கல. அதுக்காண்டி மூன்றாவது கடை போகிற அளவுக்கு வசதி இருக்குன்னு நினச்சி போடாதீங்க. நான் நேரடியாக சொல்கிறேன், மூன்றாவது கடை வந்து எட்டல்ல இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் நான் பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துல நாங்கள் ஓப்பன் பண்ண போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேர்ள்ஸ் உடுப்பு போடுவோம், பாய்ஸ் உடுப்பு போடுவோம்னு யோசிச்சு கொண்டு இருக்கிறேன். என்ன சொன்னால் அவ்வளோத்துக்கு சின்ன கடை. அந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லூரில். உனக்கு எங்கே தான் காசுன்னு கேட்டிங்கன்னா, நான் ஆசை ஆசையாக வாங்கின பைக் இருக்குது தானே, அந்த பைக்கை விற்று தானே நான் இந்த கடை நான் போட போகிறேன். கிட்டத்தட்ட போட்டெல்லாம் அடிச்சாச்சு. நான் உங்களுக்கு மேலால் காட்டுறேன் என்ன மாதிரி கடை இருக்குன்னு சொல்லி. சரியாக nallur கோவிலிருந்து அறநூறு மீட்டரில் இருக்குது. இந்த இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், தான் இந்த இடத்துல இருக்குது. வேற nallur கோவிலும் தெரியுது. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னு சொன்னாங்க, அதில் எட்டி பார்த்தாலே எங்களோட போட் தெரியுதுன்னு நினைக்கிறேன் நான். நல்லூர்ல இருந்து சரியாக அறுநூறு மீட்டரில் இருக்குது nallur கோவிலிருந்து. இந்த கடை தான் நாங்கள் இன்னும் சில நாட்களில் நாங்கள் ஓப்பன் பண்ண போகிறோம், அதாவது திறக்க போகிறோம். உங்களுக்கு நான் காட்டுறேன் சரியோ என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இந்த அதுக்கு முன்னால் தான் கார் எல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்கணும். இங்கே இருக்குது வேறங்க tamil bros clothing store. இதில் பார்த்தா தெரியும் சரியாக எங்கே இருக்குன்னு சொன்னால் இந்த வேறங்கோ tamil bros என்று சொல்லி இருக்குது வேறங்க. tamil bros clothing store வந்து nallur கோவிலேருந்து சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் அறுநூறு மீட்டர்லேயே இருக்குது. நானும் டவுனுக்கு தேடி தேடி தெரிஞ்சு களைச்சி போட்டேன். எங்களோட பைக் வித்த காசை வச்சு தான் இந்த கடை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். ஏதோ ஒரு முன்னேற்றத்துக்காண்டி தான் இந்த நாங்கள் முயற்சிகளை போட்டு கொண்டிருக்கோம். என்ன மாதிரி முன் முன்னேற்றத்துக்காண்டி ஒரு முயற்சியை போட்டு கொண்டிருக்கோம். என்ன மாதிரி முன்னேறுவோமா?
அதான் உண்மையாக வந்து பிஸ்னஸ் மேனாக மாறிட்டீங்க. அப்படி நீங்கள் வந்து பிஸ்னஸ் மேனாக வந்து மாறிட்டீங்க.
ஆ இந்த அப்படி மாறலடாப்பா, இப்போ தானே ரைவ் பண்ணி கொண்டு இருக்கிறேன் நான்.
ஏன் தெரியும்? அதை பைக்கை விற்று அடுத்த கடையை நடத்த போகிறீங்களா அப்படின்னு வேறு சொந்த ஆசையாக இல்லை பைக் எடுத்து
இப்போ பைக் இல்லை என்னடா, என்னடா பைக் இல்லை உண்மைக்கு ஆசையாக அடுத்து நான் என்ன செய்கிறதாடாப்பா? ஆ
அப்போ கடை முக்கியமோ பைக் முக்கியமோ வரைக்குள்ள
இல்லை பேருந்து க கையில் அதாவது ஒரு காலத்தில் ஒரு பிஸ்னஸ் மேனை வந்தால் பார்த்து வாங்கலாம் திருப்பி பைக்கை.
திரும்ப மீண்டும்
ஆனால் இப்போ காசு தேவை கை இந்த காலத்தில்.
அப்படி அடிச்சாச்சு போட்டு இல்லாமல்.
நல்ல வடியாக இருக்கு. லைட்டிங் போர்டு தான்
ம் நைட் டைம்ல தான் முடியாது தெரியும்.
நல்லா இருக்கு. ரிங்கோவில் அடித்த மாதிரி செய்கிறதுக்கு பெரிய லெவலில் காசு இல்லை. அப்படியே பைக் விற்ற காசை ஃபுல்லாக எங்கே போட்டாச்சு. கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன ஐடியான்னு தெரியாமல் கிடக்குது. என்ன என்ன செய்யலாம்? கேர்ள்ஸ் இண்டை போடலாமா பாய்ஸ் இண்டை போடலாமா?
என்ன
நீங்கள் சொல்லுங்கள் என்ன மாதிரி செய்யலாம்ட்டு. உங்களுக்கு ஒரு நாளைக்கு கடை உள் பக்கம் நான் காட்டுறேன். இப்போ நான் கடை திறந்து காட்டையில் கேர்ள்ஸ் இண்டியா போடுறதோ பாய்ஸ் இண்டியா போடுறதோ இல்லை ரெண்டும் கலந்து போடுறதோ. ஏண்டா அவ்வளோ பெரிய கடை இல்லை. எங்களை சங்கானியப்பட கடையை விட கொஞ்சம் சின்ன என்ன
ஆனால் பிரச்சனை இல்லை, நல்ல இடம் வச்சது, நல்ல கடை உள்ள திறந்து வாங்கிக்கலாம்
ஏற்கனவே உள்ளுக்கெல்லாம் செட்டப் எல்லாம் செய்து உடுப்போடு தான் இருக்குது. அது ஒரு விஷயம் உண்டு.
இருக்கு. ஆ
பார்ப்போம் என்ன
அதுவும் முக்கியமான ஒரு இடம். ஏன்னா இது இந்த இடம் வந்து
மெயின் இடம் உண்டு. நல்ல ஒரு சீசன் எல்லாம் சொல்லி வேலை இல்லை, அப்படியான ஒரு இடம் உண்டு.
இல்லை இந்த இங்கேருந்து கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணுற மாதிரி யோசிச்சிருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து சூப்பரான ஒரு இடம். லொக்கேஷன் பிரச்சனை இல்லை.
ஆ
ஆனால் அடுத்தது வந்து என்ன உடுப்பு போடுறேன்னா குழம்பி கொண்டு அப்படிதானே.
அதான் இப்போ கேர்ள்ஸ் இந்தியா போடுவோமோ பாய்ஸ் இந்தியா போடுவோமோ இல்லை ரெண்டும் கலந்து போடுவோமோ? கலந்து போடக்குள்ள அந்த சீசன் டைமில் கொஞ்சம் ஆட்கள் வந்துட்டு திரும்பி போகிற தன்மை வரும். அப்படி திரும்பி போனால் ஒரு மனஸ்தாபம் கொண்டு வரும். ஏனென்றால் கொஞ்சம் கூட பேர் வரவினம் தானே.
ம் அதான் என்னடா சின்ன கடைன்றதால வந்து ரெண்டு உடுப்பையும் போடுறதோ இல்லையேன்னு சொல்லி அதாவது ரெண்டு பேரையும் போட்டால் சம்டைம் அதை ரெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்களா அப்படி இப்படி அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
ம் ஆனால் நான் யோசிக்கிறேன் டென்ட் உடுப்பும் போடுவோம்னு சொல்லித்தான். ம்
போட்டாலும் பிரச்சனை இல்லை, ஆட்கள் இருப்பாங்க, அதை மேனேஜ் பண்ணி கொள்ளலாம்.
ம்
அது என்னன்னு சொல்லி அவங்களோட அவங்க
உடுப்பு இருக்குது போடுறதுக்கு, ஆனால் இடம்தான் இல்லை. இல்லை நாங்களும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஆனால் ஒரு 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 வளவு வாங்குற அளவுக்கு தான் அட்வான்ஸ் சொல்லி நம்ம என்ன யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ள என்ன
டவுன்
ஆ காய்ச்சல் காய்ச்சல் இல்லை அது வாங்க போவோம். இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் சரியாக அந்த இடத்தை காட்டப்புறம் அங்கே இருக்குன்னு சொல்லி இந்த தண்ணியை தெளிச்சு விடுங்க இதுக்கு. அப்போ தான் படியாக வேறு அந்த இது. இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கள், உங்களோட கருத்தை சொல்லுங்க.
என்ன கடையை பற்றிய
ஓ
மூன்றாவது கடை ஓப்பன் பண்ணி
மூன்றாவது கடை ஓப்பன் பண்ணியாச்சு, நீ உடுப்பு போடு இல்லை வேணாம். பெரிய வேலையா அப்போ என்னென்னு சொல்கிற சரியான ப்ராசர் என்ன யூடியூப் இவ்வளோ அந்த ஒரு வருஷத்தில் யூடியூப்லேயும் வீடியோ போட இல்லை, இப்போ முழுங்கா போடுறேன்னு இல்லை, என்ன செய்யறேன்னு தெரியா தடுமாறி கொண்டிருக்கேன். கோயில் இருக்குது தானே, கோயிலிருந்து வரும் இருபது மீட்டரும் இல்லை, சரியா ஒரு பத்து மீட்டர்லேயே எங்களோட கடை இருக்குது. இந்த காட்டுறேன் பாருங்கோ, இங்கே வேறங்கோ. அப்படி போனால் nallur கோவில் தான். முன்வாசல்லேருந்து தான் அறநூறு மீட்டர், இந்த இடத்துலேருந்து நூறு மீட்டர் தான் வரும். இந்த இடத்துலேருந்து ரியோவிலேருந்து ஒரு நூறு மீட்டர் தான் வரும். ரியோ ஐஸ்கிரீம் கடையிலேருந்து வரும் நூறு மீட்டர்லாம் எங்களோட கடை இருக்குது, வர போகிற கடை. நீங்கள் என்ன மாதிரி அடுத்து என்ன செய்ய போகிறீங்க பிஸ்னஸ்? இப்போ ஏற்கனவே ரெண்டு கடை வச்சுக்கிறீங்க.
அப்படி இல்லை, நிறைய பிளான் போகுது, தெரியல, பார்ப்போம்.
ஆ அப்படி இங்கே நல்லூரை பாருங்க.
அதான் அந்த பிஸ்னஸ் பண்ணுற ஆட்களோட சேர்ந்தால் தான் பிஸ்னஸ் மைண்ட் பெருமென்று நான் இப்போ நிற்கிறேன்.
ம் ஆ
முனைந்து உன்னோட வந்துருக்கேன்.
வேறொரு காரணமும் இல்லை, வேற என்ன காரணம்? வேற ஒரு காரணம் இருக்கு, காரணத்தில் சொல்கிறோம் என்ன அதெல்லாம் இப்போ இந்த வாயை விட்ட விட்டு சொன்னா இப்போ இந்த வாயை கட்டுப்படுத்த இல்லாத.
ஆறெல்லாம் சொல்கிறோம் அது போய் கொண்டு அது அதுக்கு மேலே தப்பா நினைப்பாங்கடா கடவுளே.
வேறங்க கோவிலத்தை நல்ல ஒரு கோவிலை நல்ல அழகாக இருக்கிறது பாருங்கோ, நல்ல வடிவாக இருக்கும் உண்மைக்கும்.
சரியா பக்கத்தில் nallur கோயில் பக்கத்தில் பக்கத்தில் சொன்னவன் வந்து ஆனால் வந்து பாய்க்கலாம் பார்க்குறது உண்மையிலே அந்த ரோடாலாம் வந்து எப்படியும் அந்த nallur டைமில் வந்து ஆக்களுக்கு ரோட்டாக வந்து கொண்டு இருக்கும்.
ஆ மற்ற டவுன்ல இருந்தும் வரும் ரெண்டு கிலோமீட்டர்லாண்டா இருக்குது அந்த இடம், அதெல்லாம் யோசிக்க தேவையில்லை. இப்போ nallur கோவிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை போர்ட் போட்டிருக்கீங்கன்னா அதில் என்னென்ன சட்டங்கள் இருக்குன்னு சொன்னால் அந்த உள்ளுக்குள்ளே ஒரு அதாவது வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு போட்டிருக்கு, என்னத்தை வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இருக்குது. சொல்லுவா அப்போ விளம் விளம்பரப்படுத்தல்.
அதாவது விளம்பரம் செய்தது ஏன்னா பார்த்தேன் நான் வந்து நிறைய அந்த விளம்பரங்கள் வந்து nallur கோயிலுக்கு முன்னுக்கு வச்சு கொண்டு செஞ்சு கொண்டு இருந்தவங்க.
ம் ம்
அப்படி இல்லாமல் வந்து அந்த கோயிலை பயன்படுத்துகிற மாதிரி வந்து. ஆனால் இப்போ யார் வந்தாலும் ஃபோட்டோ ஒடிக்கிறதும் அங்கே அப்படி இப்படின்னு சொல்லி போகுது.
நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே சரியான பசி. நானும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக ஒரு நாளுக்கு மேலே டயட் இருக்கிறேன். டயட் டயட்டுன்னு சொல்லியே ஊரை மாற்றி கொண்டு இருக்கிறேன். இப்போ எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் நாங்கள் ஒரு சாப்பாடு கடை ஒன்றுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடையை பார்த்தாலும் உண்மைக்குமே ஆசை இருக்குது. இந்த கடை சரியாக எங்கே இருக்குன்னு சொன்னால் மாம்பழ சந்தையிலேருந்து உள்ளுக்க வந்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு கோவில் ஒன்று இருக்குது. கோவில் தாண்டி ஒரு முந்நூறு மீட்டரில் இந்த கடை இருக்குது. இந்த கடையின் பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேடன் சொல்லி நல்ல ஒரு அழகான ஒரு பழைய காலத்து பேர் உண்டு வேடன். நல்லா இருக்குது. இந்த வேறங்க வேடன் டேக்கவேன்னு சொல்லி முன்னுக்கு காட்டுறேன் பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி அந்த மாதிரி இருக்குது. இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் டேக்கவேக்கு என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி, முட்டை, கோழி, சீ ஃபுட், சிக்கன் பிரியாணி, இடியப்ப கொத்து, கோழி, மிரக்கறி, முட்டை. அதாவது இடியப்ப கொத்தில் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொன்று இருக்குது, கொத்து எல்லாமே இருக்குது அந்த இடத்து. ஓ என்ன மாதிரி வணக்கம், நன்றி, சுகம். இந்த பாருங்க உங்களுக்கு கொண்டே காட்டுறேன்னு சொன்னால் நல்ல வித்தியாசமாக ஜோதிச்சு செய்திருக்கணும். இதில் பாருங்க the Vedan the soul of Jaffnaன்னு சொல்லி நல்ல வடிவாக ஓவியம் எல்லாம் வரைஞ்சி பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இந்த வேறங்க ஒரு ஆள் சமைச்சு கொண்டிருக்காங்க. நல்ல பழைய காலத்து ஓவியம் ஒன்று வரைஞ்சிருக்கணும் முன்னுக்கு. அப்படியே எந்த பக்கம் வந்தோம்னு சொன்னால் வேடன் அண்டு நல்ல வடிவ எழுதியிருக்கு. வேறங்க இந்த லைட் எல்லாம் போட்டு பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. இந்தியாவில் வந்து இதுவும் the soul of Jaffnaன்னு சொல்லி ஒரு சைக்கிள் ஒரு ஆள் மாடு கொண்டு போகிற மாதிரி இருக்குது. அப்படியே நாங்கள் சட்டியான பார்த்தீங்க வீட்டவே டயட்டுக்கான சாப்பாடெல்லாம் ரெடியாக இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லி நான் அப்படியே வந்துட்டோம். தேடின இடத்துல இந்த ரெஸ்டாரண்ட் பார்க்க நல்லா இருந்தது. கிட்டத்தட்ட ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பத்து பன்னெண்டு பதிமூணு நாள் தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால ஒன்று எழுதியிருக்கு வேறங்கோ வேடன் என்று எழுதி இன்று மதிய உணவு அளவில்லா சைவ உணவுடன் மரக்கறி கோழிக்கறியும் கிடைக்கும், ஃப்ரைட் ரைஸ் இருக்குமா. அப்படி இந்த பக்கம் வந்தோம்னு சொன்னால் தம்பி ஒழும்பி ஓடுறான் வெக்கப்படாயிரடாப்பா. இந்த அதில் இருந்து ஃபோட்டோ எல்லாம் படிக்கக்கூடிய மாதிரி இருக்குமா. இதுக்கும் பார்க்குறதுக்கு இந்த அருமையாக இருக்குது. அப்படியே நாங்கள் அங்கால என்ன போவோம். இந்த இதில் வேறங்க இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன் நினைக்கிறேன். ஒரு வீடு ஒன்றை தான் கிச்சன் ஆக்கி வச்சிருக்கணும். இதில் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வேடனை பாருங்க, வேடன் சமைச்சு கொண்டு இருக்கார், நல்ல வடிவான சமைச்சு கொண்டு இருக்கார். அப்படியே போவோம் நாங்கள் என்ன. இதில் இன்னும் ஒரு விஷயம் ஒன்று சொல்லி ஆகணும். அதாவது நடைபாதையில் மட்டும் நடக்கட்டாம், மற்ற புல் பறிச்சிருக்கேன் ஆகையால் அந்த புல் பழுதாயிடுமென்ற மாதிரி நடைபாதையில் நடக்கட்டாம்னு சொல்லி அங்கால எழுதியிருக்குது. உங்களுக்கு போய் காட்டுறேன். மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் லைட் எல்லாம் பூட்டி பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குது. வேறங்கோ இந்த கொண்டு காட்டுறேன் பாருங்க. இந்த லைட் எல்லாம் பூட்டி அந்த மாதிரி தான் செய்திருக்கணும். இந்தியாவில் வந்தோம்னு சொன்னால் இந்த பாபிக்யூ செய்கிற இடமும் இருக்குது வேறுங்க. பாபிக்யூ செய்கிற இடமும் இந்தியாவில் இருக்குது வேறுங்க. பாபிக்யூ பாபிக்யூ இரவு செய்து தரக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பாருங்க சித்திரங்கள் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. இந்த ஓவியம் சித்திரம் எல்லாம் அருமையாக இருக்குது. நாங்கள் சொன்ன நண்டு கறி போய் கொண்டிருக்குது. அதை நான் ஆறுதலாக உங்களுக்கு காட்டுறேன். இப்படி நாங்கள் போவோம். தான் வேறு எழுதியிருக்கு நம்ம பாருங்க, நடைபாதை வழியை மட்டும் செல்லவோம்னு சொல்லி எழுதியிருக்குது. இப்படி இங்கால வந்தோம்னு சொன்னால் இந்த இதில் இருக்க நாங்கள் வீடு இந்த சோல் ஆஃப் ஜாஃப்னான்னு ஒரு சின்ன பிள்ளை சாப்பிட்டு கொண்டு இருக்குது. அதே மாதிரியே இந்த பக்கம் போனோம்னு சொன்னால் இந்த இடத்துல பாருங்க இதில் ஒரு அம்மா ஒரு ஆள் சமைச்சு கொண்டிருக்கா. அப்படி கணக்கு ஓவியங்கள் வரைஞ்சிருக்குது. இல்லை முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லி ஆகணும். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கடையை நடத்துகிற பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஸ்திரேலியாவிலேருந்து அங்கே மாஸ்டர் டிகிரி படித்து போட்டு இங்கே வந்து கடையை ஒன்று செய்து கொண்டிருக்கணும். அதுவும் பிளான் பண்ணி வேறு லெவலில் தான் கடை இருக்குது. அது உங்களுக்கு நான் காட்டுறேன். சரியோ படிவே இந்த பாருங்க, இங்கே பிறந்த நாள் செய்யறாலும் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒவ்வொரு கட் மாதிரி செய்து இருக்குது பாருங்க. இந்த இந்த பக்கம் உள்ளுக்கு கொண்டே காட்டுறேன் பாருங்க. இதில் பார்த்தாலே தெரியும். இங்கே வேறங்க மீனவர் வலை வீசி கொண்டிருக்கிறார். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு என்ன போவோம் நாங்கள் தம் தமிழில் போட்டு வர்றோம்.
போய் போய் சொல்லிட்டு சாப்பிட வரீங்களே ஐயா.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கான சாப்பாடு வந்துட்டுது. இந்த மீன் பொரியல் காட்டி போட்டு வாரேன் என்ன, அங்கே சாப்பாடு வந்துட்டுது. இந்த ஹட்டை காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாட்டு வண்டி சேவாரி பார்க்க அந்த தான் ஒவ்வொரு படமும் சும்மா பார்த்து பார்த்து தான் போட்டிருக்கணும். இதில் பார்த்தா தெரியும், நீங்கள் காதல் ஜோடிகள் வந்தீங்கன்னு சொன்னால் இதுலேருந்து ஒளிச்சி இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ லவ்வர்ஸ் டேயும் பெறுது வாங்கோ, சரி இங்கே வந்து சாப்பிடுங்கோ. மற்றது இங்கே வந்தவங்கன்னு சொன்னால் வேடு நிறங்கம் ஒன்று இருக்குது பாருங்கோ. வேடு நிறங்கத்தை பாருங்க என்ன வேறு இருக்குன்னு சொல்லி. இதில் பிறந்த நாள் ஏதாவது செய்ய போகிறீங்க, ஏதாவது ஃபங்க்ஷன் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் இங்கே செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இரவு வந்தீங்கன்னு சொன்னால் இன்னும் செமையாக இருக்கும். அந்த லைட் எல்லாம் வேறு லெவலில் பூட்டிருக்கணும். அப்போ என்ன செமையாக இருக்கும், நல்லா இருக்கும். இங்கால இது ஜூஸ் பார் நினைக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இது இருக்குது பாருங்க, எவ்ரி பிக்சர் டெல்ஸ் நியூ ஸ்டோரின்னு சொல்லி ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடிய மாதிரி தான் இந்த இடம் செய்திருக்கணும். இந்த எண்ணம் போல் வாழ்க்கை நல்லா தமிழ் எழுதியிருக்கிறேன், உண்மைக்கு நல்லா இருக்குது. மேலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலேயும் போய் இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு செட்டப்பும் செய்து வச்சிருக்கணும். உண்மைக்கும் யோசித்து யோசித்து செய்திருக்கணும். நான் சொன்னேன் தானே, ஆஸ்திரேலியாவில் மாஸ்டர் டிகிரி படித்து போட்டு வந்திருக்கணும். அங்கே இது சம்மந்தமான, அதாவது அந்த இன்ஜினியரிங் எது ஒன்று தான் சொன்னேன், எனக்கு வழியாக தெரியல, மறந்து விட்டேன். அங்கே படிச்சுட்டு வந்து இங்கே இந்த மாதிரி ஒரு மக்களுக்கு விருப்பமான ஒரு ரெஸ்டாரண்ட்டை செய்து கொண்டிருக்கணும். இப்போ கிட்டல தான் ஓப்பன் பண்ணது. நான் சாப்பாடு விஷயத்தில் போய் சொல்ல மாட்டேன், சாப்பிட்டு நல்லா இருந்தால் மட்டும்தான் சொல்லுவேன். சரியோ? இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தீதும் நன்றும் பிறன் பிறர் வாரா என்று சொல்லி போட்டு இந்த இந்த லொக்கேஷன் பாருங்க. இதுலேருந்துலாம் நீங்கள் இப்படி இருந்து படம் பிடிக்கலாம். இந்த இந்த மாதிரி இருந்து படம் பிடிக்கலாம். இந்த பாருங்க, இதில் எல்லாம் எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. அந்த மாதிரி கிடக்கு. ஒவ்வொரு மேசை இருக்குது, கதிரை எல்லாம் அரேஞ்ச் பண்ணி தர வேணும். எல்லாம் பார்த்து பார்த்து தான் செய்து கிடக்குது. அந்த ஐயா ரெண்டு வேலை செய்து கொண்டிருக்கார். உங்களுக்கு பர்த்டே ஃபங்க்ஷன் என்ன ஃபங்க்ஷன்னாலும் நான் உங்களை நம்பர் உங்களுக்கு கீழே போட்டு விட்றேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். சரியோ? மறக்காம எங்களோட கடை இந்த துறப்பு விழாக்கும் வாங்கோ. சரி, கடை துறக்க போகிறோன்னு வாங்கோ. அது பேருந்து சொல்கிறேன் எப்போ துறக்கிறேன்ட்டு. அப்படி இந்த ஆளை வந்தோம்னு சொன்னால் நாங்கள் ஆர்டர் பண்ண சாமான் எல்லாம் வந்துடுது.
விதவிதமான சாப்பாட்டுகள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது.
என்ன வந்துட்டா சாப்பாடு?
விதவிதமான சாப்பாடு அடி இங்கே பாரு, நண்டு ஒன்று அடிச்சு படுக்க போட்டிருக்காங்க.
ஆ டேய் டேய் பார்க்க ஆசையாக இருக்குடாப்பா.
அதான் எப்படி டெக்கரேட் பண்ணி எவ்வளோ
இது இந்த மீன் பொரியலை பாருங்க எப்படி இருக்கணும் மீன் பொரியல். அப்படி எங்கால நண்டு, பெரிய நண்டு என்ன எந்த பெரிய நண்டு பார்த்துனீங்களா?
சூப்பராக இருக்கு. ஆமாம், ஒன்றும்
பார்க்கவே ஆசையாக இருக்கு. உனக்கு ஆசையாக இருக்கா பார்க்க?
அதான் இப்படி இதை பார்த்துருக்கல, இப்போ ருசிச்சு பார்க்க போகிறேன்.
அப்படி வாங்க அந்த ரைசன் கறியை பார்ப்போம் வாங்க.
வாங்க.
இது எப்பயுமே நமக்குள்ள ஒயிட் ரைஸ் தான்.
ஆ ஒயிட் ரைஸ் தான் போகிறோம். நீங்கள் என்ன குத்தரிசி சோறு ஒன்றும் இல்லையா?
ஓ, ஒயிட் ரைஸ். குத்தரிசி வந்து அது ஃப்ரைடேயில் ஃப்ரைடேயில் குத்தரிசி தருவோம்.
ஆ ஃப்ரைடே இல்லை. ஆ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்பெஷல் ஒன்று இருக்குது என்ன?
ஓ, ஒரு ஏதோ ஒரு ஸ்பெஷல் இருக்கும். இது பருப்பு, பருப்பு இல்லை, அது ரைஸும் கறி இல்லை தானே.
ஆ பருப்பு இல்லாமல் ரைஸும் கறி இல்லை.
ஓ ஓ இல்லை, இது அது புடலங்காய், புடலங்காய்.
அங்கே என்ன பீட்ரூட்டா? இல்லை இல்லை, புடலங்காய். புடலங்காய் என்ன புடலங்காய். அப்படி இந்த பக்கம் வந்தோம்னு சொன்னால் இது பீட்ரூட் என்ன?
இது பீட்ரூட். ம்,
இது பீட்ரூட் இருக்குது.
அப்படியே எங்களுக்கு ஒரு சலாட்.
இது சேலட் என்ன?
ஓ, இது ஒரு சலாட், ஆனால் ரெண்டுக்கும் வித்தியாசம்.
ம் இதுக்கும் ஒரு சேலட் என்ன? இது தக்காளி கொஞ்சம் கூட போட்டு செய்திருக்கு போல என்ன?
சலாட் தக்காளி அந்த ஐட்டம் மிக்ஸ் பண்ணி
ம் இது கடைசியாக
இது நம்ம சாப்பிடுவோம். அந்த நெத்தலியோட எல்லாம் போட்டு சாப்பிடுவோம் அந்த அந்த ரைட்டு.
ஆ ஆ ஆ
இது நெத்தலி எட் பண்ணல இன்றைக்கி, வளமே எட் பண்ணுறது, இன்றைக்கி எட் பண்ணல.
ஆ இப்போ கடை எப்போ திறந்தது?
கடை திறந்து த்ரீ வீக்ஸ் கிட்ட தான் ஆகுது, இப்போ தான் ஆகுது.
ஆ த்ரீ வீக்ஸுக்கிட்ட ஆகுது என்ன?
நாங்கள் இப்போ தான் புதுசாக ரன் பண்ண போகிறோம். அப்போ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிக்கிட்டு வரோம்.
ஆ ஆ சரி ஓகே. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கும் வேறு ரெண்டு சொல்லி தான் எழுதியிருக்கு. வேறுங்க இதில் ஃப்ரண்ட் ஆஃபீஸ் இருக்குது. இதில் மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னை மரங்கள் இருக்குது வேறுங்க. நல்ல இயற்கையான இடமா தான் இருக்குது. இந்த பூக்கண்டு எல்லாம் வச்சு தான் இருக்கணும். இந்த பச்சை பசேலண்டு இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மேலே வேறங்க ஓலையால் தான் மேய்ஞ்சிருக்கணும். இந்த இதில் எங்களுக்கான மீன் கறியும் வந்துட்டு என்ன இந்த பாருங்க மீன் கறி என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நல்லா அலங்கரித்து தான் கொண்டு வந்து வச்சிருக்கணும்.
சரி. ஓ.
சரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு எல்லாம் வந்து இங்கே வேறுங்க. சாப்பாடை பார்த்தாலே நண்டெல்லாம் இருக்குது. நண்டு ஏற்கனவே காட்டினா தானே நண்டு என்ன?
தூள் பறந்து உண்டு சாப்பாடு
ம் நண்டு ஏற்கனவே காட்டினான். இங்கே நான் எனக்கான சாப்பாடு எடுத்து வந்துருக்கேன் பாருங்க. பீட்ரூட் கறி இருக்குது, மற்றது பருப்பு எல்லாமே இருக்குது. இப்போ அந்த மீன் கறி எடுத்தாடா, மீன் கறி நல்லா இருக்குன்றது மாதிரி சொன்னேன். ஆ இங்கேட்டா மீன் குழம்பு.
நல்லா இருக்கு.
ம்
ஒரு மருங்குற அப்படி
மீன் குழம்பு ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த பாருங்க, இந்த நல்ல மீன் ஒன்று தான் போட்டுருங்க. நான் இதை காட்டுறேன் பாருங்க. டேய் மீன் குழம்பு என்னடா சொல்லுது, நல்லா இருக்குடா மீன் குழம்பு.
ஒரு அதான் ரியாக்ஷன் கொடுத்தான்.
ஆ
சூப்பராக இருக்குமே மீன்.
அந்த பொய்க்கு சொல்லல நான் சொன்னேன் அப்போதையும் பொய் ரிவ்யூ பண்ண மாட்டேன். நல்லா இருந்தால் தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவேன், இல்லாட்டி வீடியோ நான் போட மாட்டேன். அவ்வளோ தான்.
அதான் அதான் இல்லாட்டி நான் வீடியோ கட் பண்ணி விடுவேன்.
ம் இப்போ இந்த சாப்பாடு வீடியோ போட்டு அடி வாங்கல, அது என்ன நல்லா மீன் பொரியல் எல்லாம் பொரியல் இந்த மீன் கறி இது இருக்கிற மீன் எல்லாம் அந்த மாதிரி இருக்குது.
ம்
இந்த அது சாஃப்டாக இருக்குது. அதோட பெருசாக என்ன யூஸ் பண்ணல என்ன?
ம் நல்லா இருக்கு.
இந்த பாருங்க ஒரு மீன் பொரியல் காட்டுறேன் பாருங்க. இந்த கையில் மீன் பொரியல் ஒன்று இருக்குது. கடைசியில் நண்டுக்கு நண்டுக்கு வேலை இருக்குது. பட் அந்த நண்டு குழம்பு முறை நல்லா இருக்குடா பார்க்க.
அதான் பாருங்க, நல்லா இருக்கு.
இந்த சாஃப்டாக இருக்குது, நல்ல சாஃப்டாக இருக்குது. மீன் பொரியல் தான் சொன்னோம், நான் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது என்ன?
ஆ
ம்
அதான் சில இடங்கள்ல இருந்து இந்த வறண்டு போய் இந்த மாதிரி இருக்கும் தெரியும்.
ம்
ம்
டக்கு டக்குன்னு உடனே உடனே செய்யணும் போல என்ன?
ம் ஐயா
ஆனால் அவ்வளோ லேட்டுமா இல்லை, எனக்கு தெரிஞ்சு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துட்டுது என்ன?
ம்
ஓகே, இந்த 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 எடுத்து பார்ப்போம் என்ன, கொஞ்சம் நண்டு கறி எடுத்து விட்டு பார்ப்போம். நண்டு கறிக்கு நல்ல என்ன வெந்தயம் எல்லாம் போட்டு அந்த மாதிரி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கேட்டால் மீன் கறி எவ்வளோ நல்லா இருக்குது. நண்டு நல்ல ஸ்பெஷல்னு சொன்ன வண்டைக்கு நண்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் இருக்குது, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும் இருக்குது. இது ரெண்டாயிரம் ரூபா நண்டு, பெரிய நண்டு.
ரெண்டு மூணு சாப்பிட வாங்கிக்கிறேன். ஒரு
சாப்பிட்டு பேர உட்காந்து எப்படி இருந்து என்ன டயட்டு முடிஞ்சு போல.
எனக்கு தெரியா இன்றைய டயட் எல்லாம் இதை பார்த்தப்பட்டு எப்படி டயட்ல இவ்வளோ கஷ்டப்பட்டு
ஆ அப் அப்போ இரவு சாப்பிடாம ரெண்டுக்கு. ஆ
கொஞ்சம் கஷ்டம் தான். பார்ப்போம் பத்து மணி அளவு சாப்பிடல.
ஆ இரவு சாப்பிடாம ரெண்டுக்கு
சூப்பராக இங்கே கூட்டுங்க.
நல்லா இருக்கு.
சூப்பர்.
ஓகே சாப்பிடுங்க. நாங்கள் நண்டு உடைக்க சொல்கிறோம். நண்டு உடைய என்ன நண்டு. ஓகே, என்ன நல்லா இருக்கு இந்த சாப்பாடு. சட்டப்படி போய்க்கு சொல்லல சாப்பாடு அந்த மாதிரி கிடக்கு. நாங்கள் நாங்கள் கொஞ்சம் டயட்டில் இருக்கிறதால ஒரு நூறு கிராம் சோறு தான், ஒரு நூறு நூற்றி இருபது கிராம் பெருமை என்ன மற்றெல்லாம் மிதக்கிறது தான் அடுத்தது. மற்ற மீன் எல்லாம் இருக்குது, வேறு பிரச்சனை இல்லை. ஓரளவுக்கு ட்ரை பண்ணி டயட் இருக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி.
ரெண்டு நாள் தான் டயட் இருந்தேன்.
பட் இதுவும் ஓரளவுக்கு இரவுக்கு எங்களுடைய கண்ட்ரோல், எங்களுடைய டயட் இன்றைக்கு சக்ஸஸ் ஆகணும்னு சொன்னால் இரவு இருக்கிற இதெல்லாம் இருக்குது.
இரவு சாப்பிடாத சரி.
ம்.